என் அன்புள்ள என் கண்மணிகளே, உங்கள் அப்பா உங்களுக்கு சொல்லும் நல்வார்த்தைகளை கவனித்துக் கொண்டு அதன்படி செயல்படுங்கள். தினமும் வேதாகமத்திலிருந்து வேத வசனங்களை தியானியுங்கள். அவை உங்கள் வாழ்க்கைக்கு ஒளியாக இருக்கும். என் வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் பதிந்து கொள்ளுங்கள். அவைகள் உங்களை தேற்றும், உங்களை பலப்படுத்தும். நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் என்னையும் என் வார்த்தையை முன்னிட்டு நீங்கள் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். என்னுடைய வழியில் நடவுங்கள். எப்போதும் ஜெபம் செய்யுங்கள். இடைவிடாது ஜெபம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் என்னோடு இணைந்திருங்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாருங்கள். திருச்சபையில் சகோதர சகோதரிகளுடன் அன்பினால் தாங்குங்கள். பிரிவினை இல்லாமல் ஒற்றுமையாக வாழுங்கள். நீங்கள் என் பிள்ளைகள் பிற உயிர்களை நேசிப்பவராக இருக்க வேண்டும். உங்கள் பணிகளில் உண்மையாய் இருங்கள். உங்கள் பணிகள் தூய்மையுள்ளதாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள். என் கைக்குள் அடங்கியிருங்கள். சாத்தானின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் இருங்கள். அவர் உங்களை ஆட்கொள்ள விடாதீர்கள். நீங்கள் என் பிள்ளைகள். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நிச்சயம் செய்யும் போது என்னை முன்னிட்டு அந்த சுப காரியத்தை நடத்துங்கள். அவற்றிற்கு தேவையான பண வாய்ப்புகளை நான் தருவேன். நீங்கள் உண்மையுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நீதிமானுக்கு எந்த துன்பமும் அவன் வாழ்க்கையை நெருங்குவதில்லை. என் அன்பில் வளருங்கள். என் கிருபையில் நீங்கள் திடப்படுங்கள். என் மனவலிமை உங்கள் குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளும். சோதனைகள் வரும்போது உறுதியாய் நிலைத்திருங்கள். உபத்திரங்கள் வரும்போது உறுதியாய் நிலைத்திருங்கள். துன்பங்களில் நம்பிக்கையை இழக்காதீர்கள். என் கிருபை உங்களுக்கு போதும். என் கிருபை உங்களை நோக்கி வருகின்றது. நான் உங்களை நோக்கி வருவேன். அதற்கு ஆயத்தமாய் இருங்கள். என் பிள்ளைகள் ஒருபோதும் அயலானுக்கு தீங்கு செய்பவர்களாக இருக்காதீர்கள். நன்மை செய்கிற பிள்ளைகளாக, அன்பு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் அன்பு கள்ளமற்றதாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் கஷ்டம் உபத்திரவம் வரத்தான் செய்யும். அவற்றை பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும். ஆயத்தமாய் இருங்கள். உங்கள் வீட்டில் விளக்கு எண்ணெய் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் உங்களை சந்திக்கும் போது நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அக்கினியை மூட்டிக்கொண்டே இருங்கள். அக்னி இல்லை என்றால் சாத்தான் உள்ளே நுழைந்து விடுவான். நீங்கள் சிறு இடைவெளி விட்டால் சாத்தான் என் பிள்ளைகளை ஆக்கிரமித்துக் கொள்வான். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள்.
சாத்தான் உங்களை ஆட்கொள்ள விடாதீர்கள். விழிப்போடு இருங்கள். நான் வரும்போது நீங்கள் மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்க வேண்டும். என் பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக நான் என் ஜீவனை கொடுத்தேன். நான் உங்களை மிகவும் நேசித்தேன். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். நான் உங்களுக்கு என்று ஒரு இரட்சிப்பின் வீட்டை ஆயத்தம் செய்துள்ளேன். அந்த வீட்டில் நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். இனி என் பிள்ளைகளுக்கு எந்த வேதனையும் இருக்கக்கூடாது. அங்கு துக்கம், துயரம், வேதனை, உபத்திரவம் எதுவும் இல்லை. என் பிள்ளைகள் சிக்கல் இல்லாமல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். என் பிள்ளைகளை நான் சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். என் சமாதானம் உங்களோடு இருக்கும். என் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். என் அன்பு உங்களை நிரப்பும். என் ஆவி உங்களை வழிநடத்துவதாக. எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நல்ல மேய்ப்பரான நான் என் மந்தையை பாதுகாப்பது போல் என் அன்பு பிள்ளைகளையும் நான் பாதுகாப்பேன். என் பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள் கூட வழி தவறி செல்லக்கூடாது என்பதில் நான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன். பயம் மற்றும் சந்தேகம் உங்களை தாக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நான் உலக பரியந்தம் வரை நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் வேலை செய்யும் போதும் உறங்கும் போது உங்கள் ஒவ்வொரு அசைவிலும் நான் உங்கள் கூடவே இருக்கிறேன். உங்களை ஒவ்வொரு மூச்சிலும் நான் உங்களுடன் இருந்து கொண்டு இருக்கிறேன். உங்கள் இதயத் துடிப்பின் அசைவை என் அன்பு பாய்கிறது. என் பிதாவின் வலது பாரிசத்தில் நின்று உங்களுக்காக பரிந்து பேசுகிறேன். என் பிள்ளைகளின் விருப்பங்களை வேண்டுதல்களை நான் என் பிதாவின் இடம் தெரியப்படுத்தி உங்கள் விருப்ப வேண்டுதல்களை பெற்றுத் தருவேன். நானே உங்களுக்கு அரணும் கோட்டையுமாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் தோற்றுப் போகிற பிள்ளைகள் அல்ல, ஜெயிக்கிற பிள்ளைகள். நானே உங்கள் பிரதான ஆசாரியன். உங்கள் இரட்சகர். தினமும் என் வேத வார்த்தைகளை வாசியுங்கள், தியானியுங்கள். உங்கள் பிள்ளைகளையும் வாசிக்க கற்றுக்கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்வில் அமைதி நிலவட்டும். உங்கள் பிள்ளைகள் படிப்பிற்கு தேவையான பண உதவிகள் உங்களை வந்து சேரும். உங்கள் வியாபாரம் செழிப்படையும். வேலை வாய்ப்புகள் உங்கள் பிள்ளைகளை தேடி வரும். அயல்நாட்டு வேலை வாய்ப்புகள் உங்கள் பிள்ளைகளை தேடி வரும். விதவை பெண்களுக்கு அவர்கள் அன்றாட சூழ்நிலைகளையும் அவர்கள் கஷ்டங்களையும் நான் பார்த்துக் கொள்வேன். நான் உங்களுக்கான ஒரு நல்ல காரியத்தை ஏற்கனவே அமைத்துவிட்டேன். கணவன் மனைவி பிரிந்து வாழ்பவர்கள் என் சித்தத்தால் குடும்பமாக சேர்ந்து வாழ்வார்கள். இனி அவர்கள் வாழ்வில் பிரிவு என்பது இல்லை. இந்த புது வருடத்தில் புதிய திசையில் உங்கள் வாழ்க்கை தொடங்குங்கள். ஒவ்வொரு சூழலையும் வெற்றிகரமாக மாற்றுங்கள். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு வேலையும் நான் உள்ளேன் என்பதை நம்புங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினருக்கும் என் அருள் எப்போதும் இருக்கும்.
உங்கள் பொறுமை தைரியம் உங்கள் வெற்றிக்கு துணையாக இருக்கும். மீண்டும் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் வாழ்க்கையை தொடங்குங்கள். எல்லா சவால்களையும் சாதனைகளாக மாற்றுங்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். நான் உங்கள் அருகிலேயே இருப்பேன். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு இடத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். உங்கள் சிந்தனையை நல்வழியில் பயனளிக்கச் செய்வேன். என் பிள்ளைகள் மீண்டும் என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யும் போது உங்கள் அப்பாவோடு நல்லுறவு வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பொன்னான நாளாக மாறட்டும். நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ என்னை அழைக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் செய்யும் ஜெபம் வெற்றியில்தான் முடியும். என்றும் உயர்நிலைக்கு நீங்கள் செல்ல உங்களை நான் வழிநடத்துவேன். நீங்கள் வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் மனதில் பாடமாகவும் உங்கள் வாழ்வில் வெற்றியாகவும் இருக்கும். உங்கள் பாதை முட்களாக இருந்தாலும் அதை அந்த வாழ்க்கை பாதையை நான் செம்மையாக்கி தருவேன். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு பொழுதும் வெற்றியாக அமையட்டும். இந்த புது வருடம் வாழ்வியல் ஒளியாக இருக்கட்டும். உங்கள் மனதில் சந்தோஷத்தை ஒரு நாளும் இழக்காதீர்கள். உங்கள் பிள்ளைகள் போகும் வழியை நான் செம்மையா ஆக்குவேன். உங்கள் வாழ்வில் ஒவ்வொன்றும் சலுகையாக இருக்கட்டும். உங்கள் வாழ்வில் எல்லா முயற்சியும் வெற்றியாக மாறட்டும். உங்கள் பிள்ளைகள் என் பிள்ளைகள், அவர்களை நான் வழிநடத்துவேன். உங்கள் வீட்டில் இனி மங்கள ஓசை கேட்கும். உங்கள் பிள்ளைகள் திருமண தடைகள் நீங்கி உங்கள் வீட்டில் மங்கள ஓசை கேட்கும். உங்கள் வீடு கட்டும் போது முடியாமல் தடையாக இருந்திருந்தால் வீடு முழுமையாக கட்டி முடிக்க நான் ஆசீர்வதிப்பேன். உங்கள் வாழ்வில் இருந்த தடைகள் மாறும். உங்கள் அப்பா சொத்து விவகாரம் நிலுவையில் இருந்தால் அந்த காரியம் வெற்றியாக ஒரு நல்ல முடிவுக்கு வரும். என் பிள்ளைகள் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருப்பார்கள். என் பிள்ளைகள் வளமாக வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். நோயினால் அவஸ்தைப்பட்டுக் கொண்டு இருக்கிற பிள்ளைகள் நான் தொட்டு ஆசீர்வதிக்கப் போகிறேன். என் கிருபை உங்கள் குடும்பத்தை நிரப்பட்டும். என் அருள் உங்கள் பிள்ளைகளோடு உங்களோடு இருப்பதாக. என் ஆசியும் அருளும் பெற்ற பிள்ளைகளாக சிறந்து இருப்பீர்கள்.